அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகின்.
உலக இலக்கியங்கள்ல ஒப்பற்ற இடம் பெற்ற திருக்குறளை தமிழ்ல இருந்து அரபி மொழியில மொழிபெயர்த்து இன்னைக்கு புத்தகமா வெளியிடக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி தான் நடைபெற போகுது.
ஷார்ஜா புத்தக கண்காட்சியினுடைய மையப்பகுதியில நான் சர்வதேச படைப்பாளிகள் இருந்து கையெழுத்திடக்கூடிய ஒரு நிகழ்வுல, ஒரு அரங்குல ஒரு தமிழனாக நின்று கையெழுத்திட்டு திருக்குறளை அரபு மக்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இந்த திருக்குறள் அரபு மொழியாக்க நூலுக்கு அணிந்துரை கொடுத்ததே குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற கவிஞர் அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். நான் ஒரு மூன்று கவிஞர்கள் வந்து இரவு பகலாக அதை வாசித்து அவங்க வியந்து, என்னங்க இவ்வளவு அற்புதமான ஒரு இலக்கியமா இருக்குது, ரெண்டாயிரம் வருஷம்ங்கிறீங்க, இவ்வளவு தாமதமா எங்கிட்ட வந்து கொண்டு கொடுத்துருக்கீங்க, உடனேயே இந்த மாநாட்டிலேயே இந்த திருக்குறள் அரங்கேற்றம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை சொல்லி அரபு மண்ணில் அரங்கேற்றம் செய்யப்பட்ட முதல் இந்திய இலக்கியம் திருக்குறள் அப்படிங்கிற பெருமை அந்த நிகழ்வின் மூலமாக அது அமைந்தது.